ரெண்டு கொத்து முருங்கைக்கீரை இருந்தால் கமா கமான் வீடே மணக்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு கப் முருங்கைக்கீரை, அரை கப் அளவுக்கு புதினா மல்லி, ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரில் நெய் எண்ணெய் சூடானதும் சோம்பு, சீரகம், கூடவே பிரியாணி மசாலா எல்லாம் சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வதக்க பார்த்து இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி ஒன்று கட் பண்ணி சேர்த்து மசிய வதங்கணும். இதில் அரைச்சி எடுத்த விழுதையும் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர், ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கொதி வந்ததும் ஊற வச்ச அரிசியை இதில் சேர்த்து நல்லா கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டே விசில் வந்ததும் திறந்தீங்கன்னா நல்லா கமகமன் தெருவே மணக்க சூப்பரான முருங்கைக்கீரை பிரியாணி ரெடி. இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்க கூட திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.